வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சூப்பரான இன்ஃபர்மேஷன், Tamil Nadu பிற்படுத்தப்பட்ட பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் பார்த்தீங்க அப்படின்னா கறவை மாடு வாங்குவதற்கு கடன் வழங்குறாங்க. ஸோ இதுல எவ்வளவு கடன் வழங்குறாங்க, யார் யார் தகுதியானவர்கள், திருப்பி செலுத்தக்கூடிய கால அவகாசம் என்ன, வட்டி விகிதம் என்ன, தேவைப்படும் ஆவணங்கள் என்ன, எங்கு சென்று விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. Tamil Nadu பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் என்று சொல்லக்கூடிய TABCEDCO பாத்தீங்க அப்படின்னா கறவை மாடு வாங்குவதற்குண்டான கடன் வழங்குறாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆவின் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம் மூலம் வழங்கப்படுகிறது. பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களின் உறுப்பினர்களின் பயனாளிகளை தேர்ந்தெடுத்து பால் பண்ணை தொடங்குவதற்கு உயர்ந்தபட்சமாக ஒரு பயனாளிக்கு இரண்டு கறவை மாடுகள், அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா எருமை உட்பட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து வழங்குறாங்க. கறவை மாடு ஒண்ணுக்கு அதிகபட்சம் அறுபதாயிரம். ஸோ மொத்தமா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் உங்களுக்கு கடன் வழங்குறாங்க. பொதுவாகவே ஒரு கடன் வந்தது அப்படின்னா அதோட வட்டி விகிதம் என்ன அப்படிங்கிறத எல்லாரும் கேள்வி. இதோட வட்டி விகிதம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவும் குறைந்த வட்டி தான், ஏழு சதவீதம். பயனாளியின் பங்கு இதுல அஞ்சு சதவீதம் இருக்க வேண்டும். இதை திருப்பி செலுத்தக்கூடிய காலம் பாத்தீங்க அப்படின்னா மூன்று வருடத்துக்குள் நீங்க இதை திருப்பி செலுத்தணும். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா தகுதிகள். தகுதிகள் பொதுவாகவே என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சீர்மரபினர், இவர்களுடைய குடும்பத்தின் ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்துக்குள் இருக்க வேண்டும். வயது வரம்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து அறுபது வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியத்தில் கண்டிப்பா உறுப்பினராக இருக்க வேண்டும். குடும்பத்துல ஒருத்தருக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஓகேவா? விண்ணப்பிக்க முறை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க பால் ஊத்துற ஆவின் மூலமாகவோ அல்லது மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம். இதுக்கு தேவைப்படும் ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ் மற்றும் பிறப்பிடச் சான்றிதழ், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பா வேணும். நீங்க எங்க வந்திருக்கிறீங்க அப்படிங்கறத கன்ஃபார்ம் பண்றதுக்கு தான். ஸோ இந்த ஆவணங்கள் எல்லாம் எடுத்துட்டு நீங்க எங்க பால் ஊத்துறீங்களோ ஆவின்லயோ அல்லது மாவட்ட கூட்டுறவு உற்பத்தியாளர் ஒன்றியம் மூலம் நாளைக்கே போய் விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு ரொம்பவும் அதிகம். ஸோ யார் யார் விண்ணப்பிக்கலாம்னா TABCEDCO பிற்படுத்தப்பட்ட பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தைச் சேர்ந்த சிறுபான்மையர் நலத்துறையின் மூலம் விண்ணப்பிக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
அமைதி மற்றும் நேர்மறை ஆற்றலுக்காக ஸ்ரீ கிருஷ்ணா கப் சாம்பிராணியை பயன்படுத்துங்கள். தெய்வீக நறுமணம்.